පුද්ගලයා නම් කිහිපයකින් පෙනී ඉඳලා තියෙනවා. ඔහුගේ නීතිඥ හැඳුනුම්පතේ තිබෙන්නේ කොඩිකාරගේ කසුන් ප්‍රභාත් නිශ්ශංක කියන නම. ඒ වගේම ඔහු මොහොමඩ් අස්මාන් ෂෙරිෆ්ඩීන් කියන නමින් පෙනී ඉඳලා.
போலீசாருடைய அறிக்கையின் பிரகாரம் முதலாவதாக அவர் வந்து ஒரு முஸ்லிம் முகமது சிராப்தீன் என்பதாகத்தான் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு அவரை கைது செய்து விசாரணை செய்ததற்கு பிறகு அவர் ஒரு முஸ்லிம் அல்ல, சிங்களவர் என்பதாக வந்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இருந்தால் இப்போது நிறைய முஸ்லிம் இஸ்லாமிய சகோதரர்கள் என் மீதெல்லாம் கூட கோய்த்து கொண்டிருக்காங்க. நான் வந்து அனாவசியமாக வந்து தேவையில்லாத சில விஷயங்கள் வந்து போட்டுட்டேன். குறிப்பாக வந்து அவர் வந்து இஸ்லாமியர் என்பதாக சொல்லிட்டேன் என்பது நானாக கற்பனை பண்ணி விரும்பி வந்து அந்த விஷயங்களை வந்து சொல்ல. இலங்கையை மாத்திரமல்ல, முழு உலகத்தினுடைய ஒட்டுமொத்த நீதித்துறையும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கிய ஒரு கரை படிந்த கருப்பு நாளாக்கிய சம்பவம் நேற்றைய தினம் இலங்கையில் வந்து நடைபெற்றிருந்தது. எனவே இந்த சம்பவமானது பார்த்தீங்கன்னா கணேமுல்ல சஞ்சீவ் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார் நீதிமன்றத்தினுடைய அந்த குற்றவாளிகள் சாட்சி சொல்லக்கூடிய அந்த இடத்துல வைத்து. எனவே இந்த கொலை சம்பவத்தினை தொடர்ந்து பல திடுக்கிடும் பல மர்மமான சம்பவங்களின் முடிச்சுகள் இப்பொழுது போலீசாரால் வந்து அவிழ்க்கப்பட்டு வருகின்றது. எனவே 24 மணித்தியாலங்கள் கடந்துவிட்ட அந்த சூழ்நிலையில அந்த செவ்வந்தி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. அதாவது கொலையாளிக்கு உதவின அந்த பெண் யார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருந்து வருகின்றது. ஆனால் அவர் குறித்தான அனைத்து விடயங்களையும் போலீசார் வந்து சேகரித்து விட்டார்கள். ஆனால் அவருடைய மிக முக்கியமான அடையாளங்களும் தெரிந்துவிட்டது. ஆனால் அவரை வந்து இன்னும் கைது செய்யவில்லை. எங்க இருக்கா, எப்படி இருக்கா, யாரோடு இருக்கா என்பதாக தெரியவில்லை. எனவே இது குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள். விஜய் தினேஷ் வீலோக் அனைவருக்கும் வணக்கம். போலீசாருடைய அறிக்கையின் பிரகாரம் முதலாவதாக அவர் வந்து ஒரு முஸ்லிம் முகமது சிராப்தீன் என்பதாகத்தான் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு அவரை கைது செய்து விசாரணை செய்ததற்கு பிறகு அவர் ஒரு முஸ்லிம் அல்ல, சிங்களவர் என்பதாக வந்து உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கிட்ட மாத்திரம் 4 அடையாள அட்டைகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. எனவே வந்து அவரை வந்து இறுதியாக அடையாளப்படுத்தினது குறிப்பாக அவருடைய பாடசாலை காலத்தில் வந்து முதலாவதாக எடுத்த அந்த ஐடென்டி கார்டு, தேசிய அடையாள அட்டையை வைத்துதான் அவர் வந்து ஒரு சிங்களவர் என்பதாக உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே அவர் குறித்தான பல்வேறு விடயங்களை இன்றைய தினம் வந்து டாக்டர் நலிந்த ஜெயதிச ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து கூறியிருக்கிறார். அது குறித்தான விடயங்களை இந்த காணொலியில் முதலாவதாக பார்க்கலாம். அதற்கு பிறகு செவந்தி அக்கா என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த நபர் பல்வேறு பெயர்கள் வந்து உலா வந்திருக்கிறாரு.
මෙම පුද්ගලයා නම් කිහිපයකින් පෙනී ඉඳලා තියෙනවා.
அவருடைய சட்டத்தரணிகளுடைய அந்த அடையாள அட்டையில பிரபாத் நிசங்க கொடித்துவக்கு என்பதுதான் அவருடைய அந்த பெயராக காணப்படுகின்றது.
ඔහුගේ නීතිඥ හැඳුනුම්පතේ තිබෙන්නේ කොඩිකාරගේ කසුන් ප්‍රභාත් නිශ්ශංක කියන නම.
அதே போன்று முகமது அஸ்மான் செரிப்தீன் என்ற பெயரிலும் இருந்திருக்கின்றார்.
ඒ වගේම ඔහු මොහොමඩ් අස්මාන් ෂෙරිෆ්ඩීන් කියන නමින් පෙනී ඉඳලා තියෙනවා.
அதற்கு பிறகு அவருடைய தேசிய அடையாள அட்டையிலே அவருடைய பெயரானது சமிந்து தில்சான் பிமங்ச கதனாராட்சி என்ற பெயரிலும் இருந்திருக்கின்றார்.
ඊට අමතරව ඔහුගේ ජාතික හැඳුනුම්පතේ සඳහන් වෙන්නේ සමිඳු දිල්ෂාන් පියමංග කදනාරච්චි කියන නම. මේ වචන වලදී තමයි ඔහුගේ ජාතික හැඳුනුම්පතේ සඳහන් නම තහවුරු වුණේ.
இதுதான் அவருடைய முதலாவது தேசிய அடையாள அட்டையில் உள்ள பெயராக காணப்படுகின்றது.
නමුත් මේ නම් කීපයකින් පෙනී ඉඳලා තිබෙනවා.
இவ்வாறானதாகத்தான் இவருடைய பெயர்களும் தேசிய அடையாள அட்டை மற்றும் அவருடைய சட்டத்தரங்களுடைய அடையாள அட்டையிலும் அவருடைய பெயர்கள் வந்து காணப்பட்டிருக்கின்றன.
දැනට වාර්තා වුණා. තවත් නම් වලින් පෙනී ඉඳලා තියෙන්නත් පුළුවන්. නමුත් මම හිතන්නේ මට දැනට කියන්න තිබෙන්නේ ඔහුගේ ජාතික හැඳුනුම්පතේ තිබෙන නම, ඔහු දැනට නීතිඥ හැඳුනුම්පතේ පාවිච්චි කරලා තියෙන නම සහ ඔහු භාවිතා කරපු තවත් නමක්.
ஆனால் அவருடைய தேசிய அடையாள அட்டைக்கும் சட்டத்தரங்களுடைய அடையாள அட்டைக்கும் உள்ள பெயர்களுடைய பாரிய வித்தியாசம் காணப்படுகின்றது. இதுதான் இப்பொழுது சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது.
எனவே டாக்டர் நலிந்த ஜெயதிச சொன்னதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. பார்த்தீங்களா இருந்தால் இப்போது நிறைய முஸ்லீம் இஸ்லாமிய சகோதரர்கள் என் மீதெல்லாம் கூட கோய்த்து கொண்டிருக்காங்க. நான் வந்து அனாவசியமாக வந்து தேவையில்லாத சில விஷயங்கள் வந்து போட்டுட்டேன். குறிப்பாக வந்து அவர் வந்து இஸ்லாமியர் என்பதாக சொல்லிட்டேன் என்பது நானாக கற்பனை பண்ணி விரும்பி வந்து அந்த விஷயங்களை வந்து சொல்ல, அரசாங்கம் ஆரம்பத்தில் என்ன சொன்னதோ அதை தான் வந்து சொல்லியிருந்தேன். குறிப்பாக அரசாங்கத்திற்கே பல்வேறு குளறுபடியான சந்தேகமான சில விஷயங்கள் வந்து காணப்பட்டன. ஆனால் அலசி ஆராய்ந்து பல விடயங்களை கண்டுபிடித்ததுக்கு பிறகுதான் வந்து அவர் வந்து ஒரு சிங்களவர், அதற்கு பிறகு பல்வேறு பெயர்களில் மொழிகளில் வந்து அவர் பல விடயங்களையும் இப்படியான குற்றச்செயல்களில் ஈடுபடுறதுக்காக வந்து மாற்றி வைத்திருக்கிறார் அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. சரி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் இந்த இலங்கையினுடைய சட்ட வல்லுநர்களுடைய அந்த சபை BSL என்று சொல்லப்படக்கூடிய பார் அசோசியேஷன் ஸ்ரீலங்கா என்பது பார்த்தீங்கன்னா இருந்தால் அவர் பயன்படுத்தின அந்த சட்டத்தரணிகளுக்கான அந்த அடையாள அட்டை போலியானது என்பதாக வந்து இப்பொழுது உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு இலக்கத்தை எடுத்து ஒரு போலியாக தயாரித்திருக்கக்கூடிய ஒரு தேசிய ஒரு அடையாள அட்டை, குறிப்பாக சட்டத்தரணிகளுக்கான ஒரு அடையாள அட்டை வந்து தயார்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பார் கோடையும் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய அந்த கையொப்பம் வந்து தவறான இடத்துல வந்து கையொப்பம் இடப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி எல்லாமே போலியாக தயாரிக்கப்பட்டு தான் அவர் ஒரு சட்டத்தரணியாக தன்னை வந்து அடையாளப்படுத்தியிருக்கிறார் என்பதாக வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் இந்த அடையாள அட்டை எங்கே தயாரிக்கப்பட்டது, யாரால் தயாரிக்கப்பட்டது, எப்பொழுது தயாரிக்கப்பட்டது என்பது குறித்தும் பல்வேறு விசாரணைகள் தொடர்ச்சியாக 24 மணித்தியாலமும் 5 போலீஸ் குழுக்களை கொண்டு அந்த போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது இராப்பகலாக. இதுதான் முக்கியமான விஷயமாக மாறியிருக்கின்றது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தான் இந்த சட்ட புத்தகத்துக்குள்ள ஒழித்து துப்பாக்கியை வந்து நீதிமன்றத்துக்கு உள்ள வந்து கொண்டு வர்றதுக்கு நீர்கொழும்பை சேர்ந்த செவ்வந்தி என்ற 26 வயது நிரம்பிய அந்த பெண் வந்து உதவி புரிந்தது எல்லோரும் தெரிந்ததுதான். சிசிடிவியில் கூட வந்து அந்த பெண்ணை வந்து காட்டியிருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து அவருடைய புகைப்படம் கூட வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் இந்த காணொலியை வந்து ஒளிப்பதிவு செய்து இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் வரைக்கும் அந்த பெண் வந்து கைது செய்யப்படவில்லை. பொதுமக்கள்கிட்ட வந்து உதவி கேட்டிருக்கிறாங்க. அப்படி வந்து காட்டிக் கொடுப்பவர்களுக்கு அதிகமான சன்மான பரிசு தொகை வழங்கப்பட உள்ளதாக போலீஸ் திணைக்களம் வந்து அறிவித்திருக்கின்றது. சரி, எனவே வந்து அவரை தேடுற அதே சந்தர்ப்பத்தில் வந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான குற்றவாளியும் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளியும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தா ஒரு போலீஸ் உத்தியோகத்தர். இவரும் கூட நீர்கொழும்பு போலீஸ்ல தான் வந்து கடமையாற்றாரு. அந்த செவ்வந்தியை வந்து அரேஞ்ச் பண்ணி, அதாவது இந்த கொலைக்காக இந்த பெண்ணை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தவரே வந்து இந்த 25 வயது நிரம்பிய அந்த போலீஸ் என்பது வந்து இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இப்பொழுது அவரும் கூட வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் வந்து கடமையாற்றிருக்கிறார். குறிப்பாக அந்த ஃபோன் கால்ஸை வந்து ட்ரேஸ் பண்ணது மூலமாக வந்து அதிகமான கோல்ஸ் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து இந்த போலீசார் வந்து எடுத்திருக்கிறாரு. இதன் மூலமாக இப்பொழுது அவரும் கம்பி எண்ணுவதற்கு தயாராக இருக்கின்றார். எனவே அவர்கிட்டையும் அதிகமான விசாரணைகள் வந்து இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டுள்ளன. எனவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா கணேமுல்ல சஞ்சீவனுடைய அந்த கொலையினை தொடர்ந்து பல திடுக்கிடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் உள்ளன. அந்த அளவுக்கு முழு நாட்டையும் இந்த உலகத்தையும் உலுக்கிய ஒரு சம்பவமாக வந்து இது பதிவாகியிருந்தது. எனவே தான் இப்பொழுது வந்து போலீசார் மிக தீவிரமாக இந்த விடயத்தை வந்து அலசி ஆராய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்வதற்கு பல்வேறு வழிகளிலும் பாடுபட்டு வருகின்றார்கள். எனவே இன்றைய இந்த நிமிடம் வரைக்கும் இலங்கையில் கிடைக்கப்பட்ட இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட தகவல்கள் இதுவாகத்தான் அமையப்பட்டிருக்கின்றன. நேற்றைய தினம் கூட இந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட அவர் கைது செய்யப்பட்ட விதம் குறித்தான பல விடயங்களையும் கூட உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த விடயத்தினுடைய அந்த லிங்கை வேணா நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்க முதலாவது கமெண்ட்ல. எனவே தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளை பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலியில் சுவாரஸ்யமாக சந்திக்கலாம். இப்படியான உண்மையான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் என்னுடைய யூடியூப் சேனலுடைய காணொலிகளை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த புகைப்படத்தில் காணப்படக்கூடிய பீமங்ஷ ஷமிந்த தான் நேற்று தினம் வந்து புத்தளம் பாலாவி பகுதியில் வந்து வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பேரவலம் இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் பெண்கள் மத்தியில் திடீரென்று ஹீரோவாக மாறிவிட்டார். இந்த விடயத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், அழகாக இருக்கின்றார், ஹேண்ட்ஸமாக இருக்கின்றார், ஒயிட் அண்ட் ஒயிட், அதே நேரத்தில் வந்து சட்டத்தரணிகளுடைய ஆடையில் வந்து மிகவும் சூப்பராக வந்து ஒரு ஹாலிவுட் ஹீரோ போல இருக்கிறார்னு சொல்லிட்டு இப்போ வந்து சமிதைக்கான ஆதரவும் ஒரு பக்கம் வந்து சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பரப்பட்டு வருகின்றது. எனவே இதற்கு எதிரானவர்களும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றார்கள். இப்படியான கேடுகெட்டவர்களுக்கு, சமூகத்தை கெடுக்கக்கூடியவர்களுக்கு இப்படியான ஆதரவுகளை வழங்க வேண்டாம், இது மிகப்பெரிய ஒரு பேராபத்தை எதிர்காலத்தில் கொண்டு வந்து விடும் என்பதையும் நிறைய பேர் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.